நம சிவாயன் அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் துருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் தெருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று ரானத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் விரல்முண்ட நாயனார் குருபூசி வழிபாட்டிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் கிணத்துக்கடப்பு முத்துமலையில் நடைபெறும் மழை வேள்வி வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரடையை போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடியேன தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளை நூற்றிக்கும் இயக்குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்